இன்று காலை இலங்கையை உலுக்கிய கோர விபத்து, இருபத்தி ஒன்றாக உயர்ந்தது பலி எண்ணிக்கை. மகளின் காதலால் நடந்த பயங்கரம், இளைஞன் மரணம். இந்தியா பாகிஸ்தான் மோதல், இலங்கை வான்பரப்பை பயன்படுத்த இடமளிக்க மாட்டோம், அரசாங்கம் அறிவிப்பு. கொழும்பு tamil மாணவி மரணம், மாணவியின் பெற்றோரை சந்தித்தார் பிரதமர். யாழ் நல்லூர் ஆலய சூழலில் அசைவ உணவகம், வலுக்கும் கண்டனங்கள். நல்லூர் ஆலய சூழலுக்கு அருகாமையில் அசைவ உணவகம் திறக்கப்பட்டமைக்கு யாழ் மாநகர சபை முன்னாள் உறுப்பினர் வரதராஜன் பார்த்திபன் கண்டனம் தெரிவித்துள்ளதுடன் இவ்வாறான விடயங்களை நாம் அனுமதிக்காமல் இருக்க வேண்டும் எனவும் புதிதாக மாநகர சபைக்கு தெரிவான உறுப்பினர்கள் பிரதேசத்தின் தன்மை அறிந்து பொறுப்புணர்வுடன் செயற்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். அது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழரின் பண்பாட்டு கலாச்சாரத்தின் வாழ்விடமாக யாழ்ப்பாணம் கருதப்படுகிறது. அதிலும் நல்லூர் கந்தசுவாமி கோவில் உலக தமிழர்களின் வாழ்வியல் அடையாளம். அவ்வாறு அவ்வாலயம் அமைந்திருக்கின்ற சுற்றுவட்ட பகுதிகளுக்குள் ஒரு அசைவ உணவகம் ஆரம்பிப்பது என்பது ஏற்புடையதாக இருக்கப் போவதில்லை. ஏனெனில் இச்சுற்றுவட்டாரத்திற்குள் பல அசைவ உணவகங்களை தோற்றுவிப்பதற்கான விதியாகவும் அமைந்துவிடும். ஏனெனில் எம்மில் சிலரிடம் ஒரு பழக்க வழக்கம் இருக்கின்றது. அவர் செய்கின்றார் தானே, நான் செய்தால் என்ன என்ற சிறுபிள்ளைத்தனம். அதேபோல் அந்த கடை இருக்கின்றது தானே, ஏன் நாங்கள் திறக்கக்கூடாது என்ற கருதுகோள் ஆரம்பித்ததிலேயே கருவறுக்கப்பட வேண்டுமென்றால் நல்லூர் சுற்றுச்சூழலில் இவ்வாறான கடைகள் ஆரம்பிப்பதனை தடுக்க வேண்டும். அவ்வாறான சட்டங்கள், ஒழுங்குகள், தீர்மானங்கள் இருக்கின்றனவா என்று சிலர் கேள்வி எழுப்பலாம். ஆனால் அவ்வாறாக சட்டங்கள் இயற்றப்படவில்லை என்பது உண்மை. ஆனால் அதற்கு அப்பால் அப்பிரதேசத்தின் தன்மை அறிந்து சில பொருத்தமான விடயங்களினை மேற்கொள்ள முடியும். அதற்கு ஒரு விடயத்தினை உதாரணமாக சொல்ல முடியும். அது யாதெனில், யாழ் மாநகர சபையின் கொள்கலம் மற்றும் யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான இறைச்சி கடைகள் எதுவும் வெள்ளிக்கிழமைகளில் திறப்பது இல்லை. குறித்த விடயம் எந்தவொரு சட்டத்திலும் அல்லது தீர்மானத்திலும் இல்லை. ஆனால் யாழ் மாநகர சபைதான் ஆளுகைக்குட்படுத்தும் பிரதேசத்தின் தன்மை அறிந்து அது மக்களின் வாழ்வியலினை அறிந்து காலகாலம் பின்பற்றி வருகின்ற ஒரு விடயம். இவ்விடயத்தினை எதிர்த்து ஒருவரினால் நீதிமன்றத்தினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் நீதிமன்றம் பிரதேசத்தின் தன்மை அறிந்து அவருக்கு சாதகமாக தீர்ப்பினை வழங்கவில்லை. வெள்ளிக்கிழமைகளில் கொள்கலங்கள் பூட்டு, இறைச்சி கடைகள் பூட்டு என்ற யாழ் மாநகர சபை காலகாலம் பின்பற்றி வருகின்ற நடைமுறை இன்றும் தொடருகின்றது. இந்நிலையில் அதே யாழ் மாநகர சபைக்கு முன்பாக நல்லூர் கந்தசுவாமி பெருந்திருவிழா காலத்தில் முதலாவது உற்சவ கால வீதித்தடை அமைக்கப்படும் இடத்தில் குறித்த அசைவ உணவகம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெருந்திருவிழா காலத்தில் நல்லூர் கந்தபெருமானிடம் அருளாசி வேண்டி நல்லூர் காவடிகள் அணிவகுத்து நிற்கும் வீதிக்கு அருகில் இவ்வாறான கடைகள் ஏற்புடையது அல்ல.
காலகாலம் ஒரு பிரதேசத்தில் பின்பற்றப்பட்டு வரும் நடைமுறைகளை நவீனமயமாக்கல் என்ற சிந்தனையில் உடைத்தெறிவது என்பது எவராலும் ஜீரணிக்க முடியாது ஒன்றும் அப்பிரதேச வாழ் மக்களினதும் ஏனையவர்களினதும் மனதினை புண்படுத்தும் செயல். எனவே குறித்த விடயம் மாற்றியமைக்கப்பட வேண்டும். புதிதாக யாழ் மாநகர சபைக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள உறுப்பினர்கள் இது தொடர்பில் கூடிய கவனம் செலுத்த வேண்டும். காலகாலம் குறித்த பிரதேசத்தில் பின்பற்றி வரும் நடைமுறைகளை உடைத்தெறிந்து அப்பிரதேசத்தின் விழுமியங்களை தீர்த்து போகும் செயற்பாட்டுக்கு யாழ் மாநகர சபையும் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட கௌரவ உறுப்பினர்களும் துணை நிற்கப் போகின்றார்களா என்பதனை எதிர்வரும் நாட்கள் வெளிப்படுத்தும். பொறுப்புணர்வுடன் கூறுகின்றேன், இவ்வாறான விடயங்களை நாம் அனுமதிக்காமல் இருக்க வேண்டும். ஆக பிரதேசத்தின் தன்மை அறிந்து பொறுப்புணர்வுடன் செயற்படுவோம் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான மோதல்கள் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் இலங்கையின் வான், நிலம் மற்றும் கடற்பரப்புகளை எந்தவொரு நாடும் பயன்படுத்த இடமளிக்கப் போவதில்லை என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான மோதல் நிலைமை தொடர்பில் இலங்கை உன்னிப்பாக அவதானித்து வருகிறது. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் ஏற்படக்கூடிய புவிசார் அரசியல் மோதல்களில் தலையிடப் போவதில்லை. அணிசேரா கொள்கைக்கமைய தொடர்ந்தும் பின்பற்றி நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பதில் முழுகளவில் ஈடுபட்டு வருவதாகவும் அரசாங்கம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இதுகுறித்து அரசாங்கத்தின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெளிவுபடுத்துகையில், உலகளாவிய பயங்கரவாத செயற்பாடுகளை இலங்கை அனுமதிக்காது, பயங்கரவாதத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கவும் போவதுமில்லை. பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்காக முன்னெடுக்கப்படும் சகல நடவடிக்கைகளுக்கும் ஆதரவு வழங்குவோம். பிராந்தியத்தின் நிலையான அமைதி மற்றும் மக்களின் பாதுகாப்பு என்பன எமக்கு முக்கியமாகும். பிராந்திய நாடுகள் என்ற ரீதியில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளுமே இலங்கைக்கு பல்வேறு வழிகளில் உதவிகளை செய்துள்ளன. இரு நாடுகளுடனுமே சிறந்த ராஜதந்திர உறவுகள் உள்ளன. இருப்பினும் ஒரு நாட்டுக்கு எதிராக இலங்கையின் நிலப்பரப்பு, கடல் மற்றும் வான்பரப்பினை பயன்படுத்துவதற்கு இடமளிக்கப்படாது என்று தெரிவித்துள்ளார். கொட்டாஞ்சேனையில் உயிரிழந்த சிறுமியின் பெற்றோர் விசாரணையை மேற்கொண்ட போலீசாருடன் நேற்று பிரதமர் அலுவலகத்தில் விரிவான கலந்துரையாடலுக்காக பிரதமரை சந்தித்துள்ளனர். இந்த சந்திப்பில் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச, பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் மற்றும் பல அதிகாரிகள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த கூட்டத்தின் போது சிறுமியின் மரணத்திற்கு காரணமாக கூறப்படும் பாடசாலை மற்றும் கல்வி வகுப்பில் நடந்ததாக சம்பவங்கள் குறித்து விரைவான, நியாயமான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணையை மேற்கொள்ளுமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சம்பவம் பதிவான தருணத்திலிருந்து பொருத்தமான நடைமுறைகள் திறம்பட பின்பற்றப்பட்டதா என்பதை மதிப்பிடுவதற்காக கல்வி அமைச்சகம் தற்போது ஒரு உள் விசாரணையை நடாத்தி வருகிறது. அத்துடன் இதுபோன்ற வழக்குகளை கையாள பொறுப்பான அரசு நிறுவனங்களுக்கு இடையில் ஒருங்கிணைப்பை வலுப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுக்க ஆலோசகர் குழந்தை மருத்துவ நிபுணர் வைத்தியர் அஸ்வினி பெர்னாண்டோ தலைமையிலான மூன்று பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டம் ரிதிமாலியத்த போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் இருவருக்கிடையில் ஏற்பட்ட முரண்பாட்டின் போது தாக்குதலுக்கு இலக்காகி இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக ரிதிமாலியத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் இருபத்தி எட்டு வயதுடைய ராஜபக்ச முதியன்ஸ்லாக நிப்புன் சஞ்சுல என குறிப்பிடப்படுகிறது. இன்று காலை வீடொன்றுக்குள் அத்துமீறி நுழைந்த இளைஞன் வீட்டு உரிமையாளருடன் ஏற்பட்ட முரண்பாட்டில் அவரை கட்டையால் தாக்குவதற்கு முற்பட்டுள்ளார். தற்காப்புக்காக வீட்டு உரிமையாளர் இளைஞனை தாக்கிய போது அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார் என தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் வீட்டு உரிமையாளரை போலீசார் கைது செய்துள்ளதுடன் கைது செய்யப்பட்டவர் சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் என தெரிய வந்துள்ளது. வீட்டு உரிமையாளரின் மகளுக்கும் உயிரிழந்த நபருக்கும் இடையிலிருந்த காதல் விவகாரமே இதற்கு காரணம் என ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. ரிதிமாலியத்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நுவரெலியா கண்டி பிரதான வீதியின் கொத்மலை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட ரம்பொடை கெரண்டியல்ல பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற பேருந்து விபத்தில் பலியானோர் எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாக உயர்ந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கதிர்காமத்திலிருந்து நுவரேலியா வழியாக குருநாகல் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து இடம்பெற்ற இடத்தில் தொடர்ந்து மீட்பு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. குறித்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொத்மலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.